இந்தியாவில் கொண்டாடப்படும் ஒரு வண்ணமயமான பண்டிகைதான் இந்த ஹோலி பண்டிகை. இந்தியாவில் வாழும் வட இந்திய இந்துக்களால் இந்த ஹோலி பண்டிகை சிறப்பு விழா போல கொண்டாடப்படுகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த ஹோலி தினத்தில் கலர் பொடிகளை தூவி விளையாடுவது வழக்கம். இந்த ஹோலி பண்டிகை நம் மலேசிய நாட்டில் சில இடங்களில் ஒடிசா சமூக வம்சாவளியினரால் கொண்டாடப்பட்டு வருகிறது. அக்கொண்டாட்டத்தை முன்னிட்டு மலேசிய ஒடிசா வம்சாவளி இயக்கமும் பெடாஸ் ஸ்ரீ மகா தக்குராணி ஆலயமும் இணைந்து இங்கு இக்கொண்டாட்டத்தை மிக விமர்சையாக ஏற்பாடு செய்திருந்தது. இன்றைய தினம் வருகையாளர்கள் ஒருவர் மீது ஒருவர் கலர் பொடிகளை தூவி மகிழ்ச்சியாக கொண்டாடினார்கள். முன்னதாக அங்கு பக்தர்கள் புடைசூழ அக்னியாக பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஒருவரை ஒருவர் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த ஹோலி பண்டிகையின் போதுதான் ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு எதுவும் இல்லாமல் மக்கள் அனைவரும் ஒன்று என்ற மகத்துவம் ஓங்கி நிற்கும் என்றும் அதுதான் இந்த விழாவின் சிறப்பு அம்சம் என்றார் ஆலய தலைவர் கௌதோமோ துர்ஜோய். மேலும் கூறுகையில், சுமார் 150 ஆண்டு வரலாற்று பழமை வாய்ந்த இந்த உலு பெடாஸ் ஸ்ரீ மகா தக்குராணி ஆலயம் இந்நாட்டில் வாழ்கின்ற ஒடிசா சமூகத்தின் குலதெய்வ கோவிலாகும் என குறிப்பிட்டார். இந்த ஆலயத்தின் தொடக்க கால வரலாற்று குறித்து கூறிய ஒடிசா வம்சாவளி சங்க தலைவர் கோபிந்தர், இந்த ஆலயம் ஆரம்ப காலத்தில் உலு பெடாஸ் தோட்டத்தில் அமைந்திருந்தது. சுமார் 100க்கும் மேற்பட்ட ஒடிசா சமூகத்தைச் சார்ந்த குடும்பங்கள் என மொத்தம் 1000க்கும் மேற்பட்டோர் வசித்து வந்த உலு பெடாஸ் தோட்டத்தில் ஒடிசா சமூக குல தெய்வ கோயில் கட்டிக்கொள்ள பிரிட்டிஷ் காலனி ஆட்சித்தரப்பு அத்தோட்டத்தில் நிலம் வழங்கியது. அதனைத் தொடர்ந்து இந்த தோட்ட நிர்வாகம் கத்ரியிடமிருந்து KLK Berhad தோட்ட நிர்வாகத்திற்கு கைமாறியது. அந்த மாற்றத்தை தொடர்ந்து ஆலயத்திற்கு சுமார் 1.5 ஏக்கர் நிலப்பரப்பளவை கொண்ட தற்போது அமைந்துள்ள இந்த நிலம் கடந்த 38 ஆண்டுகளுக்கு முன்பு வழங்கப்பட்டது. இந்நிலத்தில் இந்த ஆலயத்தை நிர்மாணிக்க அப்போதைய தெலுக் கெமாங் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சுகாதார துணை அமைச்சருமான மறைந்த டத்தோ கு பத்மநாபன் 20,000 ரிங்கிட் மானியம் வழங்கியதை அவர் நினைவு கூர்ந்தார். உலு பெடாஸ் தோட்டத்தில் வாழ்ந்து வந்த ஒடிசா குடிவாசிகள் தற்போது அங்கிருந்து வெளியேறி வேறு இடங்களில் குடியேறிவிட்ட நிலையில் ஆண்டுதோறும் இங்கு கொண்டாடப்படும் ஹோலி பண்டிகை மற்றும் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறும் ஆலய வருடாந்திர திருவிழா ஆகிய கொண்டாட்டத்தின் போது குடும்ப சங்கத்தினருடன் திரளாக வந்து கலந்து கொள்வார்கள் என குறிப்பிட்டார். இந்த ஆலயத்தை மறுசீரமைப்புடன் அதன் வளாகத்தில் புதிய மண்டபம் ஒன்றை நிறுவும் திட்டம் ஒன்றை ஆலய நிர்வாகம் கொண்டிருப்பதாக ஆலய செயலாளர் வினோத் கோவிந்தோ சந்திரன் கூறினார். இந்த ஆலயம் நாட்டில் உள்ள ஒடிசா வம்சாவளி சமூகத்தின் அடையாளம் என்றும் அவர் தெரிவித்தார்.